Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம கரூரில் வடிவேல் ஈஸ்வரி கல்யாண மண்டபத்தில் தான் இருக்கோங்க. அங்கே வந்து மெரிடியன் ஹோட்டல் இருக்குது. இங்கே வந்து ஹோட்டலில் தான் இருக்கோம். அண்ணா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வடிவேல் அண்ணா கரூரில் வந்து எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு வந்து இங்கே ஒரு நல்ல காரியம் நடந்திருக்குங்க. என்ன நல்ல காரியம்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இங்கே வந்து திருமண தகவல் மையம் அண்ணா வந்து இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து என்னை சிறப்பு அழைப்பாளராக குத்துவிளக்கு ஏற்றுறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நானும் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் வந்ததுக்கு, நீங்கள் வந்து குத்துவிளக்கு ஏற்றி இந்த திருமண தகவல் மையத்தை ஆரம்பித்து வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு நல்ல சேவை மனப்பான்மையோட இந்த திருமண தகவல் மையம் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய வந்து பொது சேவைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கல்வி நிறுவனம் இருக்குது. அண்ணாவுக்கு வந்து வடிவேல் ஈஸ்வரி கல்யாண மண்டபம் இருக்குது. இங்கே எல்லா வசதிகளுமே இருக்குது. இப்போ வந்து அண்ணாக்கிட்டேயே அதை பற்றியெல்லாம் கேட்டலாம். இப்போ இந்த திருமண தகவல் மையம் எந்த நோக்கத்தோடு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் இப்போ அண்ணா கிட்ட கேட்கலாம். சொல்லுங்கண்ணா.
அதாவதுமா, நம்ம கொங்கு சமுதாயம் வந்து ஒரு பரந்த பெரிய சமுதாயம். ஆயனூர் பக்கத்தில் மதுக்கரை, இன்னும் சொல்ல போனால் வீரப்பூர், அங்கிருந்து ஆரம்பித்த சமுதாயம் கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒசூர் வரலும் இந்த சைடு பறந்தது, பறந்து விரிந்து பரவி இருக்கு.
அதுக்கு ம்
அது மாதிரி இந்த சைடு பார்த்திங்கன்னா பழனி, திண்டுக்கல், தேனி, கிட்டத்தட்ட மதுரையில் ஒரு பகுதி, அப்படியே இப்போ பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இப்படி பரவி இருக்கு. தமிழகத்தில் குறி குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு சமுதாயம், முக்கியமான பெரிய சமுதாயம்னா நம்ம சமுதாயம் ஒன்று. அதில் அது வந்து நம்ம சமுதாயத்தில் வந்து நிறையா பேர் படித்து வேலைக்கு போயிருக்காங்க, தொழில் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு திருமணங்கள் வந்து நம்ம சமுதாயம் வந்து ஒரு கலாச்சாரங்கிறது நம்ம சமுதாயத்தில் ஒரு பெரிய கலாச்சாரம். அந்த கலாச்சார முறைப்படி தான் திருமணம் பண்ணணும், அப்போ தான் அது செழிக்கும்னு வந்து பெரிய ஒரு முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
ஏன் அந்த திருமணத்தை வந்து ஏன் நம்ம வந்து ஒரு எல்லாரும் நம்ம சமுதாய மக்கள்லாம் சந்திக்கக்கூடிய மாதிரி கலந்துக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒருங்கிணைக்கிறதுக்காக ஒரு இந்த திருமண தகவல் மையத்தை ஒரு ஏற்படுத்தி பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம்.
ஆரம்பிச்சு
இதில் வந்து வரன்கள் ஜாதகத்தை பதிவு பண்ணிடலாம். சரி, பதிவு பண்ணால் அவங்களுடைய அவங்களுக்கு ஏற்ற ஜாதகத்தையும் தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்படி பொண்ணு வீட்டோட மாப்பிள்ளை வீட்டோட பேசணும்னா கூட அவங்களுடைய தரத்தையும் தகுதியை அறிஞ்சு, மாப்பிள்ளையும் பொண்ணுடைய தரத்தையும் தகுதியை அறிஞ்சு, அவங்களுடைய படிப்பு வசதியெல்லாம் அறிஞ்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு கொடுக்கலாம். நம்முடைய சமுதாயத்திலே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு உறவுகளை ஏற்படுத்தணும், அதுதான் முறையாக இருக்கும். அப்போ தான் அவங்க சீர் சிறப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட, இது எந்த விதமான லாப நோக்கமும் இல்லை.
இதை இதை வச்சு பணம் சம்பாதிக்கணும், அது பண்ண ஒரு எண்ணமே துளி கூட கிடையாது.
இது ஒரு சேவை மனப்பான்மையோட
ஒரு சேவை மனப்பான்மையோட பண்ணணும்னு தான் பண்ணியிருக்கோம். அதாவது உங்கள் கையால் திறந்து வைக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டோம். காரணம் என்ன, ஒரு கிராமத்தில் நீங்கள் பிறந்து நகரத்துக்கு வந்து சமையல் கலையில் ஒரு நல்ல ஒரு பேர் வாங்கியிருக்கீங்க. யூடியூப்பில் அதிகமாக அடிக்கடி பார்ப்பாங்க. அதில் யூடியூப்பில் பார்க்க சொன்னால் எங்கள் மிஸ்ஸஸ், எங்கள் சம்சா இருக்காங்களே,
அக்காவுக்கு தான் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். அவங்க வந்து அக்காங்க அப்படியே அமைதி எப்படின்னா அவங்கள சொல்லலாம், இருக்கிற இடமே தெரியாம.
அவங்க வந்து என் மனைவி வந்து உங்களுடைய ஃபேன், உங்களுடைய ஃபேன்னா உங்களுடைய ரசிகர். சமையல் கலையில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு பண்ணுவாங்க. இது எப்படிமா பண்ணணும்னு கேட்டால், இவங்க Sarasu Samayal நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிமா கற்றுக்கிட்டேன்? யூடியூப்பில் பார்ப்பேன். யூடியூப்பை எனக்கே முதல்ல பார்க்க தெரியாது, இவங்களை வச்சு தான் நானே யூடியூப் பார்த்துக்கிட்டேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அந்த அளவுக்கு உங்களுடைய பேர், உங்களுடைய சமையல் கலையுடைய திறமைகள், அது எப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுடைய பேச்சு, பக்குவம், செயல்பாடெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு.
ம்
அதே மாதிரி உங்களை வந்து நம்ம ஐஜி பாரிவுட் கல்யாணத்தில் பா அப்போ தான் நான் உங்கள்கிட்ட நேரடியாக பார்த்து பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது.
பார்த்து எல்லார்கிட்டையும் நீங்கள் அறிமுகப்படுத்தி வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
வந்து அப்போ தான் உங்கள்கிட்ட நான் ஒரு நல்ல பழகக்கூடிய ஒரு சந்தர்ப்ப வாய்ப்பு கிடைச்சது.
சந்தர்ப்பம் நமக்கு.
சரி, நம்ம திருமண தகவல் போய் ஆரம்பிக்க போகிறோம், அதை வந்து சரசுடைய திருக்கரங்களால் ஆரம்பிக்கணும், துவக்கி வைக்கணும்னு தான் ஆசைப்பட்டோம். அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி வச்சுருக்கீங்க, வாழ்த்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி,
உங்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பு எங்களுக்கு எப்போ வேணும், அதே மாதிரி எங்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பு உங்களுக்கு எப்போ நிரந்தரமாக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த அளவுக்கு நீங்கள் சொன்னது ரொம்ப சந்தோஷம்தான்.
நீங்கள் என்ன ஆ நீடூழி வாழணும், எல்லா செல்வம் பெற்று பெருவாழ் வாழணும்னு சொல்லி இந்த நேரத்தில் வாழ்த்துக்கிறேன்.
வயசுல பெரியவங்க பாருங்க, எவ்வளோ நல்ல மனசோட ஒரு சேவை மனப்பான்மையோட ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களையும் வாழ்த்துறாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இன்னைக்கு இங்கே வந்திருக்கோங்க. இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தை கொடுத்த அண்ணனுக்கும் அக்காவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். வாங்க, இப்போ நம்ம கேஆர்வி திருமண தகவல் மையம் திறப்பு விழா மற்றும் அவங்க ஹோட்டலை சுற்றி பார்க்குறது இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் வீடியோவில் கொடுக்குறேங்க. அதுக்கப்புறம் நம்ம பேச்சை தொடரலாங்க. கல்யாண மண்டபம் அப்படின்னாலே விநாயகர் கோவில் இருக்கும் இல்லைங்களா, அப்படி தான் இங்கேயுமே ஸ்ரீ மங்கள விநாயகர் கம்பீரமாக வீற்றிருந்தாருங்க. விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே சுற்றி காட்டுறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் K R V Meridian hotel plus Vadivel Eswari கல்யாண மண்டபம் எல்லாமே இந்த இடத்துல ஒருங்கிணைந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் வடிவேல் ஈஸ்வரி க கல்யாண மண்டபத்தோட என்ட்ரன்ஸுங்க. உள்ளேயே கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. நம்ம மண்டபத்திலேருந்து வெளியில் வந்தோம் அப்படின்னாவே பாருங்கள், இப்போ நம்ம நின்றுட்டுருக்க இடம் வந்து கரூர் மெயின் ரோடுங்க. அதாவது கரூர் டு ஈரோடு மெயின் ரோடுன்னு சொல்லலாம். லெஃப்ட் சைடு பார்த்தா கரூர் போகிற ரோடு, இந்த இடத்துல நின்று ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து ஈரோடு போ போகிற ரோடுங்க.
இந்த மாதிரி கரூர் டு ஈரோடு மெயின் ரோட்டில் தான் K R V Meridian hotel, K R V Mahal, Vadivel Eswari கல்யாண மண்டபம் எல்லாமே ஒரு சேர அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம KRV Kongu திருமண தகவல் மையம் துவக்க விழா நடக்கிற இடத்துக்கு தான் போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி செவந்தி பூவாலேயே welcome போட்டு வரவேற்கிறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ளே வந்து குத்து விளக்கேற்ற எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அக்காவும் அண்ணாவும் வந்துட்டாங்க. எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் அவங்க ரெண்டு பேருமே பொன்னாடை போர்த்தி அன்போடு வரவேற்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரரு என்னை கை காட்டி அவங்க தானே சீஃப் கெஸ்ட்டுங்கிறாங்க. அதுக்கு அண்ணா சொல்கிற பதிலை நீங்களே கேளுங்க.
சக்தி இல்லையே சிவன் இல்லை, சக்தி இல்லை.
நான் அப்படியே இங்கே பாருங்கள்.
இந்த மாதிரி அவங்க குடும்பமே எங்களை வந்து இந்த திறப்பு விழாவுக்கு அன்போடு அழைப்பு விடுத்து இப்போ நான் வந்து இதை ரிப்பன் கட் பண்ணி துவக்கி வைக்கிறது எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த ஆஃபீஸில் தான் கொங்கு திருமண தகவல் மைய பணி தொடருங்க. இப்போ அண்ணா வந்துட்டுருக்காங்க. அண்ணா அவங்க சம்மந்தி, அவங்க பையன், அவங்க பொண்ணு, மருமகள் இன்றைக்கி திருமண தகவல் மையத்தில் பதிவு பண்ணுறதுக்காகவும் வந்திருக்காங்க. எங்கள் தம்பியும் கூட வந்திருக்காங்க.
உள்ளுக்கிற பாருங்க.
குத்து விளக்கு ஏற்றும் நிகழ்வும் நடந்துச்சுங்க. இப்போ நான் குத்து விளக்கு ஏற்றுனதுக்கப்புறமா அண்ணா அவங்க சம்மந்தி அவங்களும் வந்து இப்போ அடுத்ததாக குத்து விளக்கு ஏற்றுறாங்க. அடுத்ததாக அக்காவும் ஏற்றுறாங்க. அப்புறம் அவங்க பொண்ணுங்க, மருமகள் எல்லாருமே வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சு இந்த நிகழ்வை வந்து சிறப்பித்தாங்க எல்லாருமே. இப்போ குத்து விளக்கு ஏற்றுறது அண்ணாவோட மருமகள் தாங்க. இப்போ குத்து விளக்கு ஏற்றுறவங்க அந்த திருமண மையத்தில் பதிவு பண்ண வந்தவங்க எல்லாருக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுத்து எல்லாருமே வந்து இந்த மாதிரி குத்து விளக்கு ஏற்றும் நிகழ்வு நடந்ததுக்கப்புறமா நிதானமாக சூடம் ஏற்றணும்னு சொல்லிட்டாங்க அவங்க ரெண்டு பேருமே. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கற்பூர தீபம் காட்டி எல்லாருமே சாமியை வணங்கி வெளியில் நிலைகாலுக்கும் கொண்டு போய் தீபார்த்தனை காட்டிட்டு வந்தேங்க. ஒரு நல்ல காரியம், அதுவும் திருமண தகவல் மையம், கொங்கு திருமண தகவல் மையம் எந்த ஒரு ஆரவாரம் ஆடம்பரமும் இல்லாமல் அவங்க குடும்ப உறுப்பினர்களோட இரண்டு மகள் வீடு, மருமகன்கள், அவங்க சம்மந்தி அவங்களோட இந்த மாதிரி வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சுங்க. இந்த நிகழ்வுகள் இனிதே நிறைவு பெற்றதுக்கப்புறம் எல்லாருக்குமே காலை உணவு அங்கே ஹோட்டல்லையே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் எல்லாருமே போய் சாப்பிட்டோம். என்னென்ன மெனு அப்படிங்கிறத வந்து நாங்கள் எல்லோரும் பேசிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு அதையும் வீடியோவில் காட்டுறேங்க.
அப்புறம் இவங்க ஹோட்டலை பற்றியெல்லாம் நான் சொல்லியே ஆகணுங்க. நான் இன்றைக்கி தான் இங்கே வந்து சாப்பிட்ருக்கேன். கல்யாண மண்டபத்துக்கு வந்திருக்கேன். கல்யாண மண்டபத்துக்கு வந்திருக்கேன்னா எங்கள் தம்பி பொண்ணு மேரேஜே இங்கே தான் நடந்துச்சு. இதை நாங்கள் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கும்போது தான் அண்ணாக்கிட்டே சொன்னோம். நாங்கள் மண்டபமுமே நல்ல ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸுங்க. பஃபே ஹால் இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. கரூரில் வந்து நல்ல ஒரு பெரிய மண்டபம் வடிவேல் ஈஸ்வரி கல்யாண மண்டபம் அப்படின்னே கூட சொல்லலாம். நீங்கள் யாராவது கல்யாணம்னா நடத்த விரும்பணும் அப்படின்னா இது வந்து ஈரோடு ரோட்டில் இருக்குங்க.
அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். நான் உங்களுக்கு அவங்களோட நம்பர்லாம் கூட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கல்யாண மண்டபம் எல்லாருக்குமே தெரியும். மெரிடியன் ஹோட்டலாங்கண்ணா, KRV Meridian hotel அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ஆ K R V Meridian, K R V Meridian.
இங்கே வந்து நல்ல ஃபுட்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம அக்காவும் அண்ணனும் விட மாட்டேன்ட்டாங்க. அதனால் அவங்க உபசரிப்பால் நம்ம மனசும் நிறைஞ்சு வயிறும் நிறைஞ்சு இப்போ வந்து நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டில் எப்படி மைல்டாக பண்ணுவோமோ அது மாதிரி காரம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு அந்த மெனு எல்லாமே காட்டுறேன். அப்புறம் அண்ணனை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்னொரு விஷயம், கல்வி நிறுவனம் அதுலேயும் கால் வச்சுருக்காங்க. கல்வி நிறுவன சேவை இது எல்லாமே வந்து அவங்களுக்கு விவசாயம், குலத்தொழில், அதாவது கொங்கு சமுதாயத்துக்கு வந்து குலத்தொழில் விவசாயம் அப்படின்னு சொல்லலாம்.
விவசாயம் தான் மெயின். விவசாயம்.
அதுவும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இரண்டு பெண் ஒரு ஆண், எல்லாருக்குமே திருமணம் ஆயிடுச்சு, செட்டில் பண்ணிட்டாங்க. ஆனால் எல்லாரையுமே வந்து வெளியில் விடலான்னு அவங்க கைக்குள்ளேயே வச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சி ஹோட்டல் பார்த்துக்கிறது, ஸ்கூல் பார்த்துக்கிறது எல்லாமே வந்து அவங்களுடைய வாரிசுகளே இன்னைக்கு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அது எல்லாத்தையுமே வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ஹோட்டலையுமே நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், எல்லாமே பார்க்கலாம். அப்புறம் வந்து வெளியூர்லேருந்து வரவங்க எல்லாருமே தங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே புக் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ம் பண்ணலாம் பண்ணலாம்.
ரூம் ரூம் ஃபெசிலிட்டியும் ரொம்ப நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
அறுபது ரூம் இருக்குது. அறுபது ரூம் இருக்குது.
அறுபது ரூம் இருக்கு.
திருமணம் இங்கே நடத்துகிறவங்க ரூமுக்காக வெளியில் எங்கேயுமே போக வேண்டியது இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்ம இங்கேயே ரூம் புக் பண்ணிக்கலாம். வெளியூர்லேருந்து வர்றவங்களும் இங்கே ரூம் புக் பண்ணுறதுக்கு நல்ல ஃபெசிலிட்டி இருக்குங்க. இந்த கல்யாண மண்டபம், ரூமு இதையெல்லாமே நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ என்னோட நிற்கிறவங்க தான் அண்ணாவோட மகனும் மருமகளுங்க. ஹோட்டல் நிர்வாகம் எல்லாமே பார்த்துட்டு வர்றாங்க. இப்போ நம்ம கேஆர்வி மெரிடியன் ஹோட்டல் ரிசப்ஷனில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோங்க. இப்போ வந்து நம்ம மேலே வந்து ஹோட்டல் இருக்கிற இடத்துக்கும் நம்ம போக போகிறோம். ரிசப்ஷன்லாம் வந்து நல்லா நீட்டாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி இங்கே கேஆர்வி மஹால் வந்து அமைச்சிருந்தாங்க. அங்கேயுமே வந்து நம்ம ரிசப்ஷனோ அல்லது நிச்சயதார்த்தம், ஒரு பூப்பு நீராட்டு விழா, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறதுக்கு ஹால் நல்லா நீட்டாக இருக்குங்க. அப்புறம் கேஆர்வி கேட்ரிங்கில் நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து ஃபுட் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம கேஆர்வி மெரிடியன் ஹோட்டலுக்கு மேல் தளத்துக்கு வந்துட்டோங்க. பாருங்கள், காலையிலேயே வந்து எல்லாமே பிஸியாக தான் போயிட்டுருக்கு. கேஆர்வி மெரிடியன் ஹோட்டல் வந்து கரூரில் ஒரு நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டல் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாங்களும் எல்லாருமே வந்து டிஃபன் சாப்பிட போகிறோங்க. இட்லி இருந்தது, கேசரி இருந்துச்சுங்க காலையில். அப்புறம் வந்து உளுந்து போண்டா பண்ணியிருந்தாங்க, நல்லா மொறுமொறுப்பாக சூடாக இருந்துச்சுங்க. கூடவே பொங்கல், சட்னி, சாம்பார் எல்லாமே இருந்தது. தக்காளி சேவை இருந்துச்சுங்க. பக்கத்துலேயே தயிர் இருந்துச்சுங்க. அந்த தயிர் வந்து ஆலு பரோட்டாவுக்காக வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து கொத்தமல்லி சட்னி, தக்காளி வெங்காய சட்னி, சாம்பார் எல்லாமே இருந்துச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆலு பரோட்டாவும் தயாராக இருந்துச்சுங்க.
இங்கே வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே உண்டுங்க. இப்போ மேலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ கரூர் டு ஈரோடு இந்த மெயின் ரோடு வந்து நமக்கு இங்கேருந்து பார்த்தாலே நல்லா தெரியுங்க. கார் பார்க்கிங் எல்லாமே வந்து வசதியாக இருந்துச்சு. இந்த மாதிரி கூழாங்கல் போட்டு அங்கங்கே வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் அவங்க வச்சுருந்தது பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்யமாக இருந்ததுங்க. அப்புறம் நான் அவங்க ஹோட்டல் ஃபுல்லாகவே ரவுண்ட்ஸ் வந்தேங்க. இந்த மாதிரி கப் ஒன் பவுல்ஸு, இந்த ட்ரே, ஃப்ளாஸ்க்கு இது எல்லாமே வந்து நல்லா நீட்டாக ரொம்ப ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணுங்க. நமக்கு வீட்லேயே சாப்பிட்டு போர் அடிக்கிற அன்றைக்கி நம்ம ஹோட்டலுக்கு வரணும்னு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி நினைக்கும்போது இந்த மாதிரி ஹோட்டலுக்கெல்லாம் வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. மூணு வேளையுமே இங்கே சர்வீஸ் உண்டுங்க. Morning breakfast, lunch, night dinner எல்லாமே உண்டுங்க. பாருங்கள், இது வந்து ஃபேமிலி ரூமுங்க. இதுவுமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. வெளியில் பார்க்குறதுக்கு லொக்கேஷன் இங்கேருந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இங்கே தான் உட்காந்து நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். எனக்கு அந்த ரூமை பார்த்த உடனே நம்ம கரூரில் தான் இருக்கோமா அப்படிங்கிற சந்தேகம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து நீட்டாக வச்சுருந்தாங்க. ஒரு சில ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கும் கிச்சனுக்கும் சம்மந்தமே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். நான் அந்த மாதிரி நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இங்கே அக்கா ரொம்ப அன்போட கிச்சன் இருக்க இடத்துக்கும் நம்மளை வந்து உரிமையாக கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பார்த்திங்கன்னா கிச்சனும் வந்து அவ்வளோ நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அக்காவும் உள்ளே போனோடனே அவங்கக்கிட்ட ஆனியன் கட்டரை வாங்கி இந்த மாதிரி கொஞ்சம் ஆனியனும் கட் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க ஒரு ஹோட்டல் ஓனர், கல்யாண மண்டப ஓனர் அப்படிங்கிற பந்தா இல்லாமல் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி மைக்ரோ ஓவன்லாம் இருந்துச்சு. பாத்திரம்லாம் சுத்தமாக கழுவி கமுத்தியிருந்தாங்க. நம்ம வீட்டில் எப்படி நீட்டாக மெயின்டைன் பண்ணுவோமோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ட்ரே, பவுல்ஸு, இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே வந்து அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்லா அடுப்புக்கு மேலேயுமே இந்த மாதிரி சிம்னி எல்லாமே கூட அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ நாங்கள் குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோங்க. அப்புறம் இந்த ஓரத்தில் நிற்கிறவங்க வந்து நாமக்கல்லில் திருமண தகவல் மையம் நிறைய இடங்களில் வச்சுருக்காங்க. இப்போ அவங்க பொண்ணுங்க, மருமகள் எல்லாரோடையும் சேர்ந்து நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
இந்த இனிய காலை பொழுதுல நம்மளை இங்கே கூப்பிட்டு கௌரவிச்சு சிறப்பிச்சு இந்த அளவுக்கு மரியாதை பண்ணதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா. இந்த வீடியோவை பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். தேவைப்படுறவங்க நீங்கள் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கலாம். உங்கள் பெண்ணுக்கோ ஆணுக்கோ ஒரு நல்ல வரனை தேர்வு செய்யலாம். மற்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.